ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அமெரிக்காவிற்கு கடத்தப்பட்ட இந்திய கலைப்பொருட்கள் மற்றும் சிலைகளை மீட்டு கொண்டு வருவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள், தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பான பயிற்சி பட்டறை இன்று தொடங்கி 5 நாட்களுக்கு சென்னை வேளச்சேரியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெறுகிறது. இதில் பங்கேற்று பேசிய சென்னை அமெரிக்க துணை தூதரக தலைவர் கிறிஸ்டோபர் டபிள்யூ ஹோட்ஜஸ், இந்தியா என்றால் முகலாயர்கள் மற்றும் பல வகையான உணவு வகைகள் மட்டுமே தனக்கு தெரிந்திருந்தது என்றும், தமிழகம் வந்த பிறகுதான் பல மன்னர்கள் இங்கு ஆட்சி செய்தது குறித்து தெரிந்து கொண்டதாகவும் கூறினார்.
Are India. But when you actually get to India, and particularly South India, you realize that this country is so much more. That you have, just here in Tamil Nadu, you have the Pallava Empire, the Chola Empire, an empire that once stretched all the way to Thailand and Malaysia. Many of you know this. You're like, yeah, okay. But it was new to me. Very exciting. And this is the case as you travel west through Karnataka into Kerala, as you travel north, as you go towards Calcutta in the east, the number of languages and cultures and civilizations that make up India is remarkable. It's remarkable. I mean, it's Mahabalipuram is a great example, but it's only one of thousands of temples and ruins here in India.
இந்திய மற்றும் அமெரிக்க தொல்லியல் துறையின் கூட்டு நடவடிக்கையில் 1000 பண்டைய கால சிலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும், அதில் 300 சிலைகள் மீண்டும் இந்தியா கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் துணை தூதரக தலைவர் தெரிவித்தார். பயிற்சி பட்டறையில் பேசிய இந்திய தொல்லியல் துறை தலைவர் யதுபீர் சிங், இந்தியாவில் இருந்து பல்வேறு நாடுகளுக்கு கடத்திச் செல்லப்பட்ட பழங்கால பொருட்களில் 310 கடந்த 10 ஆண்டுகளில் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.